ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் சற்று கவனமாகவும் கேள் தங்கமே. நீ எந்த உறவை விரும்புகின்றாயோ, எந்த உறவு உன்னை விரும்புகின்றதோ, அந்த உறவு உன்னுடன் வாழ்ந்தாக வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இருவரும் பிரிந்து விடுவீர்களா என்ற பயம் உன்னுடைய உறவுக்கு மனதில் ஏற்பட்டுவிட்டது. அந்த பயத்தினால் உன்னுடன் கூடிய விரைவில் சேர்ந்து வாழ வேண்டும், உன்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அதீதமாக அன்பு வைத்து நேசிக்கின்றீர்கள். இந்த நேசம் உங்களுக்கு புரிந்த அளவிற்கு உங்கள் இரு வீட்டாருக்கும் புரிவதில்லை. உங்கள் இரு வீட்டாருடைய எதிர்ப்புகளில் நீங்கள் இருவரும் இன்னும் ஒன்று சேராமல் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். அனைவரும் சம்மதத்துடன் தான் திருமணம் நடக்க வேண்டும் என்று எண்ணி உங்களுடைய உறவை சற்று தள்ளி வைத்துள்ளீர்கள். நீங்கள் இருவரும் சேர வேண்டும் என்று நினைத்தால் எப்பொழுதோ சேர்ந்திருக்கலாம். ஆனால் அனைவரின் சம்மதத்துடன் மட்டுமே திருமணம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கும் உங்களுடைய உன்னதமான உறவின் அர்த்தம் உங்களுடைய வீட்டாருக்கு தெரிவதில்லை. இத்தனை நாட்களாக பொறுமையாக இருந்த உன்னுடைய துணை இப்பொழுது உன்னோடு வாழ்ந்தாக வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு மனதில் சிறு சஞ்சலம் ஏற்பட்டுள்ளது. அந்த சஞ்சலத்தால் நீ அவரை விட்டு பிரிந்து விடுவாயோ என்று நினைத்து பயந்து கொண்டிருக்கின்றார். எனவே அவரே இப்பொழுது உன்னை தேடி வந்து உன் வீட்டிற்கு வந்து உண்மையை உடைத்து கூறி உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எடுத்துரைக்கப் போகின்றார். அவர் இப்பொழுது சமாதான பேச்சுக்கு வரவில்லை என்பது மட்டும் புரிந்து கொள் தங்கமே. இதை உன்னிடம் எதற்காக இப்பொழுது கூறுகிறேன் என்றால், நீ அனைத்திற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கின்றேன். உன்னுடைய துணை உனக்காக இத்தனை வருடங்கள் பொறுமையாக காத்திருந்தார். ஆனால் இப்பொழுது பொறுமை இழந்து விட்டார். யார் சம்மதித்தாலும் சம்மதிக்காவிட்டாலும் உன்னை நான் திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும் என்று வந்து உன்னிடம் சண்டை போட போகின்றார். உன் வீட்டாரிடம் எடுத்து கூற போகின்றார். பின்பு நீ எடுக்க போகும் முடிவில்தான் உங்கள் இருவருடைய வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. உன் துணை இப்பொழுது மிக தெளிவாக புத்திசாலித்தனமாக யோசித்துத்தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். ஆனால் உன் மனதிற்குள் ஒரு முடிவு இருக்கும். அந்த முடிவை நீ அவருக்கு சொல்லிவிடு தங்கமே. அவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசலில் நிற்கப் போகின்றார்.
அப்பொழுது நீயும் உன் மனதில் என்ன நினைக்கின்றாய் என்பதை கூறிவிடு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.